அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. அக்டோபர் ஐந்தாம் தேதி ஈரானோட பாலைவனத்துல ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமா கடுமையான விவாதங்கள் ஏற்பட்டிருக்கு. ஈரான் அணுகுண்டு சோதனை செய்துள்ளதோங்கிற யூகங்களை இந்த நிலநடுக்கம் தூண்டியுள்ளது. ஈரான் அடிக்கடி பூகம்பத்தால பாதிக்கப்படக்கூடிய நாடு. ஆனா அக்டோபர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் இயல்பான நிலநடுக்கம் கிடையாது. அது இயற்கையான நிலநடுக்கம் கிடையாதுன்னு விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஈரான் அணுசக்தி சோதனை நடத்தியதா என்ற குழப்பத்தை கேள்விகளை இந்த விவகாரம் எழுப்பியுள்ளது. அங்கு நில அதிர்வு ஏற்பட்ட அந்த காலை நேரம் மற்றும் இருப்பிடம் ஆகியவை அதிக சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஈரானோட அணுசக்தி திட்டத்துடன் இந்த நேரம் இருப்பிடம் ஒத்து போறதா சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அணு ஆயுதத்தை ஈரான் உருவாக்கி விட்டதா அல்லது ஈரான் அணு ஆயுதத்தை வாங்கிவிட்டு அதனை சோதனை செய்துள்ளதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட எழுந்திருக்கு. ஈரானோட செம்னான் மாகாணத்துல இருக்கிற அராட்டன் கவுண்டில காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி அளவுல ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி நான்கு அப்படிங்கிற அளவுல நிலநடுக்கம் பதிவானதா அந்த நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலநடுக்கம் பனிரெண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தோட புவி இயற்பியல் நிறுவனம் சொன்னதை மேற்கோள் காட்டி இது பற்றி கூறியிருக்காங்க. இவைதான் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அங்கே நில அதிர்வு ஏற்பட்ட காலை நேரம் மற்றும் இருப்பிடம் தான் அதிக சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஈரான் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்கறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க israel. தங்களோட தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் அப்படின்னுட்டு ஈரான் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் அதற்கு அஞ்சாமல் israel பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்களாம். ஏற்கனவே ஈரான் லெபனான் israel போர் உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்கு. இது கண்டிப்பாக உலக போராக மாறும் அபாயம் உள்ளது. முக்கியமா இந்த போர் நடக்கும் பட்சத்துல அது அணு ஆயுத போராக நடக்கக்கூடிய அபாயமும் உள்ளது. இஸ்ரேலோட பதிலடி தாக்குதல் காரணமா நிலைமை இன்னும் மோசமாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இரண்டு நாட்டு மோதல் பெரிய போராக வெடிக்கும் ஒரு அபாயமும் ஏற்பட்டுள்ளது. ஈரான் israel மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில இதற்கு பதிலடியாக ஈரானோட அணு உலைகள் மீது israel தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதா கூறப்படுது. விரைவில் israel பதிலடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. இந்த தாக்குதலுக்கு இடையில தான் தங்களுடைய அணு ஆயுத கொள்கையை மறுபரிசீலனை செய்ய போறதா ஈரான் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அணு ஆயுதம் இல்லை அப்படிங்கிற ஒரு கொள்கையை அந்த நாடு மறுபரிசீலனை செய்யும்னு அறிவித்துள்ளது. america உள்ளிட்ட உலக நாடுகளுடன் ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தத்தை செஞ்சிருக்காங்க. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்து பதினெட்டுல ட்ரம்ப் ஆட்சியில நீக்கப்பட்டது. ஈரான் america சொல்றதை கேட்கல, மற்ற ஆயுத சோதனைகளை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தத்தை நீக்கிட்டாங்க. இதன் காரணமா ஈரானுக்கு தற்போது அணு ஆயுதம் செய்ய வாய்ப்புகளும் உள்ளது. இந்த ஒப்பந்தம் முடிந்த நிலையில தற்போது ஈரான் கிட்ட பாத்தீங்கன்னா உயர்தர யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரைக்கும் இருக்குது.
முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்துல இருக்கக்கூடிய உயர் ரக யுரேனியம் அப்படிங்கிறது ஐந்து புள்ளி ஐந்து டன் வரைக்கும் உள்ளது. ஈரான் இப்போது யுரேனியத்தை அறுபதுல இருந்து எழுபது சதவிகிதம் தூய்மைக்கு வந்து செறிவூட்டுறாங்க. மேலும் செறிவூட்டப்பட்டது அப்படின்னா அது அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு ஏதுவாகும். விரைவில் இதனால் ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ள முடியும். அவசரமாக தேவைப்பட்டது அப்படின்னா உடனே கூட அந்த நாடு அணு ஆயுதத்தை தயாரிக்கவும் முடியும். ஆனா இதில் சிக்கலே ஹிஸ்புல்லா இயக்கம் தற்போது சேதங்களை சந்தித்திருக்கிறதுனால அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதுக்கு சில வாரங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிற தகவலும் வந்து தற்போது வெளியாகி இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.